Roobam TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழையின் தீவிரம் அதிகரித்து வரும் நிலையில் முதலமைச்சர் மு. க. ஸ்டாலின் அவர்கள் இன்று சென்னையில் உள்ள அடையாறு ஆற்றில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நேரில் சென்று ஆய்வு செய்தார். மழை வெள்ளத்தை சமாளிக்க அரசு எடுத்துள்ள ஆயத்த பணிகளை அவர் அதிகாரிகளுடன் தீவிரமாக ஆய்வு செய்தார். திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் டெல்டா மாவட்டங்கள் உட்பட தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் தற்போது கனமழை பெய்து வருகிறது. சென்னை மண்டல வானிலை ஆய்வு மையம் கடலோர பகுதிகளுக்கு தீவிர மழை எச்சரிக்கைகளை விடுத்துள்ளது. முதலமைச்சர் மு. க. ஸ்டாலின் அவர்கள் இந்த கனமழையை சமாளிப்பதற்கான நடவடிக்கைகளை பற்றி காணொலி காட்சி மூலம் ஆலோசனை கூட்டத்தை நடத்தியுள்ளார். பொதுமக்களிடமிருந்து வரும் புகார்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். நெல் கொள்முதல் நடவடிக்கைகளில் எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் செயல்படவும் அவர் அறிவுறுத்தியுள்ளார்.